ஹலோ எவ்ரிவன், சமீபத்தில் நெட்ஃப்ளிக்ஸை பதற வைத்த 5 படங்கள். இப்பொழுது ஓடிடி தளங்கள் எல்லோரும் உஷாராகிவிட்டனர். அதிக விலை கொடுத்து வாங்கும் படங்கள் எல்லாம் ஓடிடியில் போனியாவதில்லை. அப்படி சமீபத்தில் 5 படங்களுக்கு அதிக விலை கொடுத்த Netflix ஓடிடி தளம் ஏமாந்துள்ளது. ஆகஸ்ட் 9ஆம் தேதி Netflix ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆனது இந்தியன் 2. இந்த படத்தை 200 கோடிகள் கொடுத்து வாங்கியுள்ளது Netflix. ஆனால் படம் அதற்கு கொஞ்சம் கூட வர்த்தில்லை. ஒரே ஒரு ஆறுதல் என்னவென்றால் இந்தியன் 2 மூன்றாம் பாகத்தை சேர்த்துதான் இந்த விலையில் வாங்கியுள்ளது. கல்கி. கமல், பிரபாஸ், அமிதாப் பச்சன் நடிப்பில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படம் கல்கி. இந்த படத்தை Netflix மற்றும் அமேசான் ஓடிடி தளங்கள் வாங்கியுள்ளது. சுமார் 175 கோடிகள் கொடுத்து இந்த படத்தை வாங்கியது. ஆனால் படம் தியேட்டர்களிலேயே வசூல் போகவில்லை. மேரி கிறிஸ்துமஸ் மார்ச் 8ஆம் தேதி Netflix இந்த படத்தை ரிலீஸ் செய்தது. தியேட்டரில் வெறும் 23 கோடிகள் மட்டுமே வசூலித்தது. ஆனால் Netflix விஜய் சேதுபதி மற்றும் கேத்ரினா கைஃப் இருவரையும் நம்பி 35 கோடிகள் வரை கொடுத்து வாங்கியது. சந்திரமுகி 2 பெரிதும் எதிர்பார்ப்பை கிளப்பி இந்த படம் தயாரிப்பாளர்களுக்கு பெரும் நட்டத்தை கொடுத்தது. முதல் பாகத்தில் நடித்த ரஜினி இரண்டாம் பாகத்தில் நடிக்க மறுத்தார். அதனால் லாரன்ஸ் மற்றும் கங்கனா ரனாவத் நடித்தார்கள். 8 கோடிகள் கொடுத்து இந்த படத்தை வாங்கியது Netflix. ஜப்பான் 2023 தீபாவளி அன்று வெளிவந்த ஜப்பான் படம் உலக அளவில் 16 கோடியில் வசூலித்தது. இதனை Netflix 10 கோடிகள் கொடுத்து வாங்கியது. ஆனால் படம் அதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியது இந்த படம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.